எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe நுரையீரலை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம நுரையீரலை க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்காக ரெண்டு நுரையீரல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சுத்தமாக அலசிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மூச்சுக்குழாய் பக்கத்தில் ஒரு குடல் மாதிரி ஒன்று இருக்குங்க. அதை ஃபுல்லாக எடுத்துருங்க. அதை எடுத்துட்டு அங்கங்கே கொஞ்சம் கொழுப்பும் இருக்கும், அதையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு சுத்தமாக அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதில் நம்ம அலசிட்டு எடுத்து வச்சுருந்த நுரையீரலை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள ஸ்மெல்லு உங்களுக்கு வராதுங்க. நல்லா கொதி வருது. அதை திருப்பியும் போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. நீங்கள் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போவும் நீங்கள் அலசிட்டு தான் இதை கட் பண்ணணும். அந்த மூச்சுக்குழாவையும் நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம மறுபடியும் அலசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. இதையும் ஒரு நாலு தடவை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. நுரையீரல் ரெண்டு, பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி ரெண்டு, இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் மூணு, மல்லித்தழை சிறிதளவு, தயிர் மூணு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் டூ டீஸ்பூன், தனியாத்தூள் டூ டீஸ்பூன், ஜீரகத்தூள் டூ டீஸ்பூன், மிளகுத்தூள் டூ டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், சால்ட் தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடு வந்ததும் ஆயிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பிறகு சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை நான் நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியையும் அது கூட சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த நுரையீரலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் வேகட்டும். நம்ம ஏற்கனவே வேக வச்சதுனால ஸ்மெல் அவ்வளவு இருக்காதுங்க. நீங்கள் சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது கூட ஜீரகத்தூளை சேர்த்துக்கலாம். தனியா தூளையும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பிறகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லித்தழையில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விடுங்க. உங்களுக்கு இதில் சுத்தமாக ஸ்மெல்லே வராதுங்க. நீங்கள் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தயிரையும் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது உங்களுக்கு எந்த ஸ்மெல்லுமே வராது. நான்வெஜ் ஐட்டத்தில் நீங்கள் எல்லாத்துலேயுமே தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த சாஸையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
இதையும் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. பிறகு திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பாருங்க, நல்லா வத்தி வந்திருக்கு. இதையும் நல்லா கலந்து விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். இது பரோட்டா, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.